வணக்கம், nerupputhamizhan. நம்ம ஐயா நக்கீரன் கோபால். நம்ம கோபாலு விஜயினுடைய பஸ்ஸுக்குள்ளே என்னென்னலாம் நடந்துச்சு தெரியுமா? விஜயினுடைய பஸ்ஸுக்குள்ளே ஒரு பெண் இருந்துச்சு. அவர் அந்த பெண்ணோட அப்படி இப்படி இருந்துட்டு உல்லாசமாக வந்துக்கிட்டு இருந்தார். யார் இவர்? இவர் என்னமோ பக்கத்தில் போய் இவர் போய் உட்காந்து 3D camera எடுத்துகிட்டு போய் வச்சு உள்ளே ஷூட் பண்ணுற மாதிரி நம்ம ஐயா வெளியிலேருந்து அடித்து விட்றாரு. அப்போ இவருடைய நோக்கம்லாம் என்னென்னு உங்களுக்கு தெரியுதா? நக்கீரன் கோபால் வந்து நம்ம அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாதிக்கப்படும் போது எங்கே போயிருந்தாருன்னு தெரியல. கள்ளச்சாராயத்தில் 62 பேர் இறந்து போகும்போது எங்கே போனார் ஐயா அப்படின்னு தெரியல. அப்போ அவர் அப்பப்போ காணாமல் போயிடுவார். அதற்கப்புறம் இவர் இப்போ விஜயை மட்டும் தாக்குவதற்கு அப்படியே வந்துட்டார். இவர் என்னமோ இவர் தான் போய் விளக்கு போட்டு விட்டு விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்த ஒரு மாதிரி விஜய் பஸ்ஸுக்குள்ளே ஒரு பெண் கூட உல்லாசமாக இருந்து கொண்டு இருக்கின்றார் அப்படின்னு இந்த ஆள் வீடியோ போடுறாருன்னா இவருக்கெல்லாம் மீசை தேவைன்னு நினைக்கிறீங்க? இந்த பொழப்புக்கு இந்த மீசையால் அப்படி தொங்கிட்டு போயிடலாம்.